பண்ருட்டி அருகே ஊராட்சி மன்ற தலைவர் தலைமறைவு என வார்டு உறுப்பினர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த லட்சுமி நாராயணபுரம் ஊராட்சி பனிரெண்டு வார்டு உறுப்பினர்களை கொண்ட ஊராட்சியாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று மாதாந்திர கூட்டம் நடைபெறுவதாக அனைத்து வார்டு உறுப்பினர்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டதன் அதன் அடிப்படையில் காலை பத்து மணி அளவில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி செயலாளர் ராஜ்குமார் முன்னிலையில் அனைத்து வார்டு உறுப்பினர்களும் அலுவலகத்தில் ஒன்று கூடிய நிலையில் ஊராட்சி மன்ற தலைவி தமிழ்ச்செல்வி செல்வமணி வருகை புரியாததால் மணிக்கணக்கில் காத்திருந்த ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் ஆவேசப்பட்டு கூட்டத்தை வெளிநடப்பு செய்தனர். இதனை அடுத்து அவர்கள் பேசுகையில் ஊராட்சி மன்ற தலைவர் தலைமறை ஆகிவிட்டார் என பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இந்த நிலையில் வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் பண்ருட்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அதில் எல் என் புரம் ஊராட்சியில் கூட்டங்கள் சரியாக நடத்தப்படுவதில்லை, வார்டு உறுப்பினர்கள் தங்கள் பகுதிகளில் உள்ள அடிப்படை வசதிகள் மற்றும் வரவு செலவு கணக்குகள் கேட்பதன் காரணமாக கூட்டத்திற்கு எங்களுக்கு முறையான அழைப்புகளும் வழங்குவதில்லை, மேலும் எங்களது ஊராட்சியில் பல்வேறு முறைகேடு நடப்பதாகவும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை முன்வைத்தனர். மேலும் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களது ஊராட்சியில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இதனால் அப்பகுதி பெரும் பரபரப்பாக காணப்பட்டது.
எலன்புரம் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் நாங்கெல்லாம் வந்துருக்கோம் பாருங்க. எலன்புரம் ஊராட்சி கடந்த நான்காண்டு காலமாக மாதாமாதம் நடக்க வேண்டிய மாதாந்திர கூட்டம் நடத்ததே கிடையாது. சரியான கணக்கு கணக்கு வழக்கு காட்டுறது இல்லை. கடந்த வாரம் ஒரு எங்களுக்கு ஒரு அஜெண்டா வந்துச்சு நோட்ல. இன்னைக்கு மீட்டிங் நட இருபத்தி ஒன்பது மீட்டிங் உண்டு, எல்லாம் வாங்க, பத்தொன்பது மீட்டிங் நடத்துவோம் எல்லாம் வாங்கன்னாங்க. இன்னைக்கு கூட்டத்துக்கு எல்லாரும் வந்துட்டோம். பன்னெண்டு உறுப்பினர் ஆஜராயிட்டோம். ஆனால் ஊராட்சி மன்ற தலைவர் மட்டும் வரல, தலைமுறை ஆகிவிட்டார். வரல என்ன அர்த்தம்? தலைமுறை ஆகிட்டார் அர்த்தம். வாங்கன்னு சொல்லிட்டு ஆள் இல்லைன்னா அர்த்தம் தலைமுறை ஆகிவிட்டார். எதுக்கு தலைமுறை ஆகிட்டார்னா கணக்கு வழக்கு கேட்போம், இந்த மாச செலவு என்ன, இந்த மாதம் வரவு என்ன கேட்போம். அதுக்கு பயந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிட்டார். அதற்காக ஊரா வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம். அம்மா அம்மா இல்ல, அதனால மேனேஜர்கிட்ட கொடுத்துருக்கிறோம். நடவடிக்கை எடுப்போம் நம்புகிறோம். இந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் அனைத்து உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சி சந்திப்போம், விரைவாக சந்திப்போம். நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்கப்படும் நம்புகிறேன். நன்றி.